வணக்கங்க. நான் சேலம் குறிஞ்சி மருத்துவமனையின் பொதுநல மருத்துவர் DR.REKHA பேசுகிறேன். இது கோடைக்காலம். பொதுவாகவே இந்த சீசனில் ஜூஸ் குடிக்கிற தன்மை அதிகமாகவே இருக்கும். நீரிழிவு நோயாளிகள் வந்து ஜூஸ் குடிக்கலாமா அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். ஒரு பழத்தை தோலை நீக்கிட்டு சுகர்ஸ்லாம் ஆட் பண்ணி மிக்சியில் அடிக்கும் போதே வந்து அதோட கிளைசிமிக் இண்டெக்ஸ், அதாவது ரத்தத்தில் சர்க்கரை அளவை உடனே கூட்டக்கூடிய அந்த தன்மை அப்படிங்கிறது வந்து அதிகமாகிடுது. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஒரு லோ சுகரோ லோ எனர்ஜிக்கோ போகும்போது ஜூஸ் கொடுக்கலாம். உடனே வந்து அவங்களுக்கு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் சக்தி கிடைக்கும். பட் தாகத்துக்காக வந்து தொடர்ந்து இந்த மாதிரி ஜூஸ் குடிக்கும்போது ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை அளவு வந்து அதிகரிக்க தான் செய்யும். அது மட்டும் இல்லை, பிளட்டில் ஆஸ்மலாரிட்டி அப்படிங்கிற ஒரு ஃபேக்டரை அதிகரித்து செல்ஸில் இருக்கிற நீரை வந்து உறிஞ்சி நமக்கு நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டு மேலும் வந்து தாகம் அதிகரிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து தாகத்துக்காக தொடர்ந்து இந்த மாதிரி பழச்சாறை எடுத்துக்கிறது வந்து அட்வைசபிள் கிடையாது. ஸோ அதுக்கு மாற்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் அண்ட் பெஸ்ட் திங் வந்து எப்பயுமே வந்து வாட்டர் தான். So plain water. So எங்கே போனாலும் வந்து தண்ணி பாட்டில்ஸ் வந்து கேரி பண்ணிக்கோங்க, எடுத்துகிட்டு போங்க. ரெண்டாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீர்மோர் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து டெண்டர் கோகோனட், அதாவது இளநீயில் பார்த்தீங்கன்னா குளுக்கோஸ் கண்டென்ட் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால் நீர்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால இளநியுமே எடுத்துக்கலாம். நாலாவது வந்து வெள்ளரிக்காய், நெல்லிக்காய் இதெல்லாம் வந்து நீங்கள் நீர்ச்சத்துக்காக வந்து கடிச்சிக்கலாம். அப்புறம் ஜூஸ் தான் வேணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் எந்த பழத்தில் ஜூஸ் போடலாம்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் சி நிறைந்த துவர்ப்பாக இருக்கக்கூடிய அந்த பழங்கள், அதாவது நார்த்தங்காய், லெமனு, சாத்துக்குடி, நெல்லிக்காய், இந்த மாதிரி பழங்கள் வந்து நீங்கள் வீட்டிலே வந்து போட்டுக்கலாம். டேஸ்ட்டுக்கு வேணால் ஒரு டீஸ்பூன் பனங்கற்கண்டு, கொஞ்சம் சால்ட்டு இதெல்லாம் வந்து ஆட் பண்ணி நீங்கள் ஜூஸ் ரெடி பண்ணிக்கலாம்.
சுகர் ஆட் பண்ணாத விதையுடன் கூடிய பியூர் மாதுளை ஜூஸ் எடுத்துக்கலாம்.
அதே மாதிரி இப்போ சீசனில் கிடைக்கக்கூடிய அந்த லோ கேலரி ஃப்ரூட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நொங்கு. ஸோ நொங்கு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஆரஞ்சஸ்ஸு, வாட்டர்மெலன் தண்ணி பழம் கூட பொதுவாக சக்கரை நோயாளிக்கு நல்லது அப்படிங்கிற ஒரு பொதுவான கருத்து இருக்குது. பட் ஸ்டில் வந்து அதில் கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து அதிகமாக தான் காணப்படுது. ஸோ அதனால் அதை அந்த வாட்டர்மெலன் தண்ணி பழத்தை வந்து ஜூஸ் மாதிரி எடுத்துக்கிறத விட பீசஸ் மாதிரி கட் பண்ணி அளவோடு சாப்பிட்றது வந்து நல்லது. ஸோ பழச்சாரோ கரும்புச்சாரோ இல்லை பாட்டிலில் விற்கக்கூடிய அந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸு இதெல்லாம் வந்து தொடர்ந்து தாகத்துக்காக எடுத்துக்கிறது வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா சர்க்கரை அளவு அதிகரிக்க தான் செய்யும். நன்றி, வணக்கம்.